வணக்கம். மன அழுத்தம், பதட்டம் இதெல்லாம் இப்போ நம்ம வாழ்க்கையில ரொம்ப சாதாரணமான விஷயமா ஆகிடுச்சு இல்லையா? ஆனா இத கையால ஒரு பழமையான தத்துவம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? பகவத் பாதை சொல்லித்தர்ற ஒரு சிம்பிளான ஐடியாவை வச்சு நம்ம உணர்வுகளுக்கும் நம்மளோட செயல்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும், நாம ரொம்ப அமைதியா இருக்கலாம். வாங்க, அது எப்படின்னு இந்த விளக்கத்துல நம்ம பார்க்கலாம். இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணத்தோட ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, வானத்துல ஒரு பெரிய மின்னல் வெட்டும்போது நாம பயப்பட மாட்டோம். ஆனா அதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு வர்ற அந்த டுங்கிற இடி சத்தத்தை கேட்டு தான் பயப்படுவோம். ஆனா உண்மை என்ன? ஆபத்தான அந்த மின்னல் அது எப்பவோ முடிஞ்சு போச்சு. இந்த இடி சத்தங்கிறது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தோட எதிரொலி, அவ்வளவுதான். நம்மளோட கவலையும் பதட்டமும் கூட கிட்டத்தட்ட இது மாதிரி தாங்க. சரி, இந்த இடி நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? நாம இடிக்கு பயப்படுற மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற பல விஷயங்களும் வெறும் எதிரொலிகள் தான். உண்மையான வேலையே வேற எங்கேயோ இருக்கு. அது எங்கன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த தத்துவத்தோட முதல் முக்கியமான வார்த்தை அகம். அகம்னா என்ன? சிம்பிளா சொன்னா நம்மளோட உள்மனம், நம்ம ஃபீலிங்ஸ், நம்மளோட எண்ணங்கள், சந்தோஷம், துக்கம், கோபம், பயம், அப்புறம் இந்த நான் அப்படிங்கிற உணர்வு, இது எல்லாமே நம்மளோட அகம்தான். இது நம்மளோட தனிப்பட்ட உள்ளுலகம். ரெண்டாவது முக்கியமான வார்த்தை புறம். புறம்னா நம்மளோட வெளிச்செயல், அதாவது நாம செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம கடமைகள், நம்ம பொறுப்புகள், இது எல்லாமே புறம்தான். சொல்லப்போனா நாம இந்த உலகத்துல செய்ய வேண்டிய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இதுக்குள்ளதான் வரும். ஓகே, இப்போ இந்த அகம் புறம் இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான வித்தியாசத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி தான்.
இப்பதான் இந்த தத்துவத்தோட முக்கியமான ரகசியத்தையே நம்ம பார்க்க போறோம். நல்ல கவனிங்க, நம்மளோட உணர்வுகள் இருக்கிற அகம் பகுதியில நமக்கு எந்த வேலையுமே இல்லையாம். ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். நம்ம பயத்தையோ கவலையையோ சரி செய்ய நாம எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. நம்மளோட ஒரே வேலை, நம்மளோட கவனம் எல்லாமே புறம்ல, அதாவது நம்ம செயல்கள்ல மட்டும்தான் இருக்கணும்.
இத கேட்டதும் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம கவனம் எங்க இருக்கணும்? நம்ம ஃபீலிங்ஸ் மேலையா, இல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலை மேலையா? வாங்க, இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க சில நிஜ வாழ்க்கை உதாரணங்களை பார்க்கலாம். நாம சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் நாம இப்ப பார்த்த மாதிரி அகம் புறம்னு ரெண்டு பகுதிகளை ரொம்ப ஈஸியா பிரிக்க முடியும். அது எப்படின்னு சில உதாரணங்கள் மூலமா பார்க்கலாம். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிக்கோங்க, உங்க வீட்டுக்குள்ள திடீர்னு ஒரு விஷப்பாம்பு வந்துருச்சு. உடனே என்னாகும்? நமக்குள்ள ஒரு பயம் வரும் இல்லையா? அதுதான் அகம். ஆனா அந்த நேரத்துல நம்மளோட வேலை அந்த பயத்தை சரி பண்றதா இருக்குமா? இல்ல, அந்த பாம்பை வீட்டை விட்டு வெளியேத்துறது தான் நம்மளோட முதல் வேலையா இருக்கும். அதுதான் புறம். பாத்தீங்களா, இங்க நம்மளோட கவனம் தானாகவே செயல் மேலதான் போகுது. நம்ம உணர்வுகளை சரி செய்ய முயற்சி பண்ணதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது.
இதே கதை தான் மத்த எல்லா சூழ்நிலைகளுக்கும். ஒரு முக்கியமான ஜாப் இன்டர்வியூக்கு போறீங்க, மனசுக்குள்ள பயமும் பதட்டமும் இருக்கும், அது அகம். ஆனா நம்ம வேலை என்ன? அந்த இன்டர்வியூவை நல்லபடியா அட்டென்ட் பண்றது, அது புறம். அதே மாதிரி ஒரு சீரியஸான நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசுக்குள்ள ஒரு பீதி வரலாம், அது அகம். ஆனா நாம செய்ய வேண்டிய வேலை டாக்டர் சொல்ற சிகிச்சையை சரியா பின்பற்றுவது, அது புறம். ரெண்டு இடத்துலயுமே நம்மளோட வேலை செயல் மேலதான், உணர்வு மேல இல்ல. ஆக இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, நம்மளோட உணர்வுகளை மாத்தவோ சரி செய்யவோ முயற்சி பண்றதே ஒரு பெரிய ட்ராப் மாதிரி. அது நம்மள இன்னும் பெரிய சிக்கல்ல தான் மாட்டிவிடும். நம்மளோட உண்மையான வேலை, நம்ம முழு கவனமும் நம்ம செய்ய வேண்டிய செயல்கள்ல மட்டும்தான் இருக்கணும். சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இது வேலை செய்யுமா? ஒரு கோடி ரூபாய் கடன், சும்மா கேட்டாலே தலை சுத்துது இல்லையா? ஆனா இந்த தத்துவத்தை பயன்படுத்தி ஒருத்தர் எப்படி இவ்வளவு பெரிய நெருக்கடியிலிருந்து வெளியே வந்தார்னு ஒரு நிஜ கதையை பார்க்கலாம். இந்த இதழோட வாசகர் திரு வி ஏ பி சரவணன். அவரு ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சு செலவு கைமீறி போய் எதிர்பாராத விதமா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கடனுக்குள்ள மாட்டிக்கிட்டார். இந்த பெரிய தொகை அவருக்கு கடுமையான மன அழுத்தத்தை கொடுத்தது. பாருங்க, மத்தவங்களுக்கு நிதி ஆலோசனை சொல்லிட்டு இருந்த அவருக்கே இந்த நிலைமை. அதனால அவருக்குள்ள கடுமையான குற்ற உணர்ச்சியும் எதிர்காலத்தை பத்தின கவலையும் உருவாச்சு. தன்னோட இந்த உணர்வுகளோடையே தினமும் போராடி கடைசியில அவரோட உடல் நலமும் மனநலமும் ரொம்பவே பாதிக்கப்பட்டது. இந்த சமயத்துல தான் அவர் ஒரு அருமையான தீர்வை கண்டுபிடிச்சார். அவரால கட்டுப்படுத்தவே முடியாத எதிர்காலத்தை பத்தின கவலைகள், அதாவது கடனை எப்படி அடைப்பேன், என்ன ஆகுமோங்கிற பயம், இதையெல்லாம் முழு மனதிடம் ஒப்படைச்சிட்டார். அதாவது எது நடக்குதோ அது நடக்கட்டும்னு பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுட்டார். அதே சமயம் அவரால கட்டுப்படுத்தக்கூடிய நிகழ்காலம், அதாவது இன்னைக்கு என்ன செய்யணும், யாருக்கு ஃபோன் பண்ணணுங்கிற சின்ன சின்ன வேலைகள்ல மட்டும் தன்னோட உணர்மனதை முழுசா செலுத்தினார். சிம்பிளா சொன்னா, கண்ட்ரோல்ல இல்லாததை விட்டுட்டு கண்ட்ரோல்ல இருக்கிறத மட்டும் செஞ்சார். சரி, இந்த அனுபவத்துல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய கடைசி மற்றும் முக்கியமான பாடமும் என்ன? நாமளும் நம்ம வாழ்க்கையில இந்த விடுதலையை எப்படி அடையறதுன்னு இப்போ பார்க்கலாம். முழு மனம்னா என்னன்னா, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களோட இடம். எதிர்காலம், மொத்தவங்களோட எண்ணங்கள், நடக்க போற விஷயங்கள், இது எதுவுமே நம்ம கையில இல்ல. இங்க நம்ம வேலை இத பத்தி கவலைப்படுறதில்ல, இத அப்படியே ஏத்துக்கிட்டு சரணடைகிறது மட்டும்தான்.
ஆனா உணர்மனம் அப்படி இல்ல, அது நிகழ்காலத்தோட இடம். இப்போ இந்த நிமிஷம் நம்ம கையில என்ன இருக்கோ, நம்ம கண்ணு முன்னாடி என்ன அடுத்த வேலை இருக்கோ, அது மட்டும்தான் இதோட பகுதி. நம்மளோட முழு சக்தியையும் கவனத்தையும் நாம இங்கே தான் குவிக்கணும். ஏன்னா இது மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. பிரசன்ட்ல வாழறதுனா இதுதான்.
கடைசியா ஒரு ஜென் கதையிலிருந்து ஒரு ஆழமான கேள்வி. ஒருத்தர் தனக்கு ஆசையே இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஞானி கிட்ட கிடைக்கிறார். அதுக்கு அந்த ஞானி, ஆசையே இருக்கக்கூடாதுங்கிறதே ஒரு பெரிய ஆசைதானே அப்படின்னு திருப்பி கேட்டாதான். ஒருவேளை நம்ம உணர்வுகளுக்கு எதிராக நம்ம போடுற இந்த போராட்டம் தான் நம்மளோட மிகப்பெரிய தடையா இருக்குமோ? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.